வணக்கம் குழந்தைகளே, நாம் இன்னைக்கு நான்காம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் பயிற்சி நூலில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நாம் இங்கு பார்ப்போம். முதல் பாடம் உலாவரும் செயற்கைக்கோள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நினைவுகள் மலரட்டும். 1.1 அடுத்து வருவது என்ன நிரப்புவேன். இப்போ நமக்கு ஒவ்வொரு வட்டத்துலேயும் வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைகள் பாருங்கள், நடுவில் இருக்கக்கூடிய எழுத்தோட சேர்ந்து ஒரு புதிய வார்த்தையை உருவாக்கும், அதாவது பொருள் உடையதாக இருக்கும். இப்போ பால், நில், வால், கல், வில், பல், கால், சொல், அந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்குது. அதே மாதிரி நாம் இங்கே ஈ அப்படிங்கிற ஒரு எழுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு பொருத்தமானதை நாம் இங்கே எழுதலாம். பாய், மெய், பொய், நாய், வாய், நொய், நெய், காய். அப்போ உங்களுக்கு தெரிந்த வேறு ஒரு சில சொற்களை கூட நம்ம எழுதலாம். இதை எழுதணுங்கிறது இல்லை, ஆனால் பொருள் தர மாதிரி இருக்கணும். அடுத்தது வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். இப்போ இரண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு படத்துலையும் எது விடுபட்டிருக்கோ அதை நம்ம வட்டம் போட்டு அதை எடுத்து நம்ம ஒரு தொடராக எழுதணும். இப்போ நமக்கு பாருங்க, இங்கே மேகம் விடுபட்டிருக்கு, அதை வட்டம் போட்டிருக்கோம். இவங்க நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, தும்பிக்கு வட்டம் போட்டு எழுதியிருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு பூ ஒன்று விடுபட்டிருக்கு, அதுக்கு நம்ம வட்டம் போட்டு நம்ம தொடர்களை எழுதணும். பாருங்க, அவங்களே கொடுத்துருக்காங்க, தும்பி, தும்பி அழகாக பறக்கும். அடுத்து நம்ம பூ வட்டம் போட்டிருக்கோம், பூ மனம் தரும். அடுத்து மேகம், மேகம் பஞ்சு போல காணப்படும். உங்களுக்கு இதே மாதிரி வார்த்தைகள் வேற போட்டு கூட பொருள் தர மாதிரி வாக்கியத்தை நம்ம எழுதலாம். அடுத்தது எழுத்துக்களை முறைப்படுத்தி விடையை கண்டறிவேன். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தை என்னங்க தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சொற்களை ஒவ்வொன்றும் பொருந்தாத எழுத்து ஒன்று உள்ளே இருக்குது. அந்த எழுத்துக்களை நம்ம எடுத்து இந்த கட்டத்தில் எழுதிக்கணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம முறைப்படுத்தணும். பாருங்க, வாழ இக்கு வழக்கு அப்படிங்கிற இடத்துல நடுவில் நாங்கிறது பொருந்தாத எழுத்து இருக்குது, அதை நாம் எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்தது வில் ஏ எடுத்து எழுதுகிறோம், வனம் இக்கு எடுத்து எழுதுகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் படித்து பார்த்து அதில் பொருந்தாத எழுத்துக்களை எடுத்து எழுதிக்கணும். எடுத்து எழுதிட்டு அதை மறுபடியும் நாம் என்ன செய்யணும், முறைப்படுத்தணும். இப்போ பாருங்கள், வண்ணம் ழா, அடுத்தது கோல் பா. அடுத்து நமக்கு இருக்கு உலா இம். இந்த மாதிரி எடுத்து எழுதும் பொழுது இங்கே இந்த எழுத்துக்கள் வருது. இதை நம்ம முறைப்படுத்தும் போது எனக்கு பழம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. இதை நீங்கள் படித்து பார்த்து அதில் எந்த எழுத்து நமக்கு பொருந்தாத இருக்கோ அதை எடுத்து எழுதி அதுக்கப்புறம் நம்ம எழுதுகிறோம். அடுத்ததாக படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பத்தியை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விடை சொல்லணும் கீழே இருக்கக்கூடிய வினாக்களுக்கு. வாங்க படிக்கலாம். வெண்ணிலா பள்ளியில் நடைபெற்ற திறனறி தேர்வின் முடிவை எதிர்நோக்கி காத்திருந்தாள். ஏனென்றால் அதில் வெற்றி பெற்றவர்களை வெளிநாடு சுற்றுலா அழைத்துச் செல்வதாக அறிவித்திருந்தார்கள். அவளுக்கு விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசை. விமானம் எப்படியெல்லாம் பறக்கும் என கற்பனை செய்து பார்த்தாள். அப்போது விமானம் ஓட்டுவது போல் கற்பனை செய்து கொண்டு தட்டில் இருக்கும் உணவை கூட கவனிக்காமல் தட்டை சாய்த்தாள். வெண்ணிலா என்ன செய்கிறாய் என்ற அம்மாவின் குரல் கேட்டு திடுக்கிட்டாள். அடுத்த நாள் தேர்வு செய்த பெயர் பட்டியலில் முதலாவதாக வெண்ணிலா என்ற பெயர் இருந்தது. இப்போ வெண்ணிலாங்கிற ஒரு மாணவி இருக்காங்க, திறனறி தேர்வு எழுதியிருக்காங்க. அந்த தேர்வு முடிவு எப்படி இருக்கும், நாம் அதில் நாம் என்ன செய்யணும், ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் நமக்கு என்ன கிடைக்கும், வெளிநாட்டுக்கு சுற்றுலா கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ அதே மாதிரி இந்த குழந்தைக்கு விமானத்தில் பயணிக்குங்கிற ஆசை. அதனால் அது கனவு கண்டுட்டு அப்படியே கையில் இருந்த சாப்பாட்டு தட்டை என்ன செஞ்சிச்சு, அப்படியே விமானம் ஓட்டுற மாதிரி ஓட்டி கீழே கொட்டிடுச்சு. அம்மா கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் பார்க்குறா. அப்புறம் நாளைக்கு மறுநாள் போய் பள்ளியில் பார்க்கும்போது அவளுடைய பெயர் தான் முதலாவதாக இருக்குது. அப்போ அவளுடைய ஆசை நிறைவேறும். இப்போ கீழே ஒரு சில வினாக்கள் கேட்டிருக்காங்க. அந்த வினாக்களுக்கு உண்டான விடைகளை நாம் எழுதுவோம். வெண்ணிலாவின் ஆசை என்ன? விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசை. வெண்ணிலாவுக்கு இருக்கும் மற்றொரு ஆசை என்ன? அப்போ இங்கே வந்து பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து நம்ம முறைப்படுத்தி எழுதுனா ஆசை பயணிக்க பறக்கும் தட்டில். அப்போ பறக்கும் தட்டில் பயணிக்க ஆசை. அடுத்ததாக இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை நமக்கு எழுதுகிற மாதிரி இங்கே ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. படங்களை படிப்பேன் தொடரை நிரப்புவேன். படங்களை பார்ப்பேன் தொடரை நிரப்புவேன். அப்போ இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன படங்கள் இருக்கோ பொருள்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே எழுதணும். இப்போ கடையில் கடிகாரம் இருந்தது ஒன்று கொடுத்துருக்காங்க. கடையில் கரடி பொம்மை இருந்தது, இங்கே கரடி பொம்மை இருக்குது. கடையில் கிளி பொம்மை இருந்தது. கடையில் கத்தரிக்கோல் இருந்தது. கடையில் தொப்பி இருந்தது. உங்களுக்கு ஏதாவது இன்னும் வேற ஒரு பொருள்கள் எழுதணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பொருளை அங்கே எழுதலாம். அடுத்ததாக சொற்களை சேர்ப்பேன் தொடரை எழுதுவேன். இங்கே ஒரு சொல் கொடுத்துட்டாங்க. அந்த சொல்லுக்கு நாம் இன்னொரு சொல்லை சேர்க்கிறோம். மறுபடியும் அடுத்த சொல்லை சேர்த்து எழுதுகிறோம். பொருள் உடையதாக இருக்க வேண்டும். இங்கே கொடுத்துருக்காங்க நத்தை நகரும் நத்தை நத்தை வந்தது. பால் சுவையான பால் பால் பருகலாம். சர்க்கரை இனிப்பான சர்க்கரை சர்க்கரை பாகு. பானை பொங்கல் பானை பானை வரையலாம். குளம் நீருள்ள குளம் குளத்தில் குளிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வேறு சொற்களை போட்டு கூட பொருள் தர மாதிரி எழுதலாம்.
அடுத்தது முடியும் சொல்லை முதலாக கொண்டு தொடர்கள் எழுதுவோம். இப்போ நமக்கு ஒரு சொல்லில் முடியுது, அதை வச்சு நம்ம தொடர்கள் எழுதணும். பள்ளி நூலகம், நூலகத்தில் புத்தகம் அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து புத்தகத்திலேருந்து எழுதணும். புத்தகத்தில் கதைகள், கதைகளில் பறவைகள், பறவைகள் அழகு, அழகான பூக்கள். வாசல் கோலம், கோலத்தில் மீன்கள், மீன்கள் பலவிதம், பலவிதமான பறவைகள், பறவைகளில் மயில், மயில் நடனமாடும். இந்த மாதிரி நீங்கள் வேறு உங்களுக்கு தெரிந்த சொற்களை கொண்டும் எழுதலாம். அடுத்ததாக ஐ செய்யலாமே. ஐ செய்யலாமுங்கிற பகுதியில் கணியனுடைய தோட்டத்தில் காய்கறிகள் கொடுத்துருக்காங்க, கயலினி தோட்டத்தில் காய்கறிகள்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காய்கறிகளில் என்னென்ன கேட்டிருக்காங்க வினாக்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் வினா, கணியனின் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் எவை எவை எவை? அப்போ நம்ம கணியனுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்களுக்கு போவோம். அந்த கணியனுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கள் ஒவ்வொன்றா பார்த்து இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நாம் சரி பார்த்துட்டு இல்லாத காய்களை நாம் இங்கே எடுத்து எழுதலாம். அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு குடைமிளகாய், தேங்காய், பீக்கங்காய், சுரைக்காய் அப்படி கணியனின் தோட்டத்தில் இருக்கக்கூடிய கணியன் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய காய்கள் கிடைக்கும். அடுத்ததாக இந்த காய்களே ஒரு சில வினாக்கள் கேட்டுருக்காங்க. இவர்களின் புதிர்களுக்கு உதவுவோமா? வெட்டும் காய் எது? கத்தரிக்காய். மழையில் நனையாத காய் எது? குடைமிளகாய். அழைக்கும் எழுத்து உள்ள காய் எது? வாழைக்காய், வாங்கிற எழுத்து. பெயரிலே பூ உள்ள காய் எது? பூசணிக்காய், பூ அப்படின்னு சொல்லிட்டு பெயர். அடுத்ததாக ஒரு காய்கறி விற்பனையாளர் எவ்வாறு காய்கறி விற்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எழுதியிருக்கோம். அம்மா காய் வேணுமா? காய் அவரைக்காய், கத்தரிக்காய், புடலங்காய், தக்காளி, பீட்ரூட், கொத்தமல்லி, புதினா வாங்கம்மா வாங்கன்னு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கும் இன்னும் வேறு ஏதாவது காய்காரமாக சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கூட நீங்கள் எழுதலாம். அடுத்ததாக நாம் ஒரு காய்கறியை வரைந்து வண்ணம் தீட்டி அதுக்கு உண்டான வாக்கியங்களை நம்ம எழுதணும். இப்போ நான் இங்கே கத்திரிக்காய் வரைஞ்சிருக்கேன். நான் இது இங்கே எழுதியிருக்கேன். இதன் பெயர் கத்தரிக்காய், ஊதா நிறத்தில் இருக்கும், எனக்கு மிகவும் பிடிக்கும், சுவையாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த காய்கறியை வரைஞ்சி வண்ணம் தீட்டி அதை பற்றி அங்கே எழுதலாம். அடுத்ததாக வாங்க நம்ம இப்போ தான் பாடப்பகுதிக்கு போகிறோம். உலாவரும் செயற்கைக்கோள். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது நினைவுகள் மலரட்டும். உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். இங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க, கீழே அந்த சொற்களுக்கு உண்டான வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்கியங்களுக்கு பொருத்தமான சொற்களை நம்ம எடுத்து எழுதணும். செய்திடும், பறந்திடும், உணர்த்திடும், உதவிடும், எடுத்திடும். சிறகை விரித்து விண்ணில் பறந்திடும், விண்வெளி ஆய்வு செய்திடும், கோள்களை நிழற்படம் எடுத்திடும், புயல் மழை வருவதை உணர்த்திடும், தகவல் தொடர்பில் உதவிடும். அப்போ சரியான சொற்களை நம்ம எடுத்து எழுதணும். அடுத்தது வாங்க, எதை போல் எது எழுதுவேன். இங்கே படங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த படங்களுடைய வடிவங்கள் அங்கே கொடுத்துருக்க வார்த்தைகளுக்கு பொருத்தமானதாக இருக்கும். இப்போ ராக்கெட், நட்சத்திரம், கப்பல், வீடு, விமானம். இப்போ இந்த டேஷ் போல திமிங்கலம். இந்த திமிங்கலம் பாருங்க எது மாதிரி இருக்கு? ராக்கெட் போல திமிங்கலம். வீடு போல கலங்கரை விளக்கம். இது பாருங்க வீடு மாதிரி இருக்கு. இந்த சுறா மீன், இந்த சுறா மீன் எப்படி இருக்கு? விமானம் மாதிரி இருக்கு. விமானம் போல சுறா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமை. ஆமை எப்படி இருக்கு? கப்பல் மாதிரி இருக்கு. அப்போ கப்பல் போல ஆமை. இது என்னது? மீன். இது எப்படி இருக்கு? நட்சத்திரம். அப்போ நட்சத்திரம் போல மீன். இந்த சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. சரியான பொருத்தமானது நம்ம எடுத்து பொருத்தம். அடுத்ததாக படிப்பேன் கண்டுபிடிப்பேன். நம்ம படிச்சுட்டு அந்த நடு நடுவில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை கொண்டு நாம் இங்கே வார்த்தைகள் எழுதணும். செயற்கைக்கோளுடன் தொடர்புடையதை கண்டுபிடிப்பேன். இங்கே எல்லாமே செயற்கைக்கோள் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், பூவில் மின்மினி பூ மீ நம்ம எடுத்து எழுதுகிறோம். அடுத்தது கோலம் போட்டால் கோயில் கோல், புன்செய் வயலில் புல். என்னது? பூ யா இல் புயல். கனிந்த கனிகள் மனம் வீசும், கா நீ ம எம் கனிமம். வியாழனன்று கண்மணி வெடி வெடித்து கழித்தாள், we in வே லி விண்வெளி அப்படிங்கிறத நம்ம எழுத போகிறோம். ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலுக்கு தொடர்புடைய வினாக்கள் கீழே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எழுதணும். பாடல் பார்க்கலாம். பயணமாம் பயணமாம் விண்வெளியில் பயணமாம், சந்திரயான் மூன்றாம் சாதித்ததே சான்றாம், விஞ்ஞானிகள் அனுப்பிய விண்கலத்தில் பயணமாம், சந்திரனை சந்திக்கவே சந்திரயானில் பயணமாம், தென் துருவம் இறங்கவே தேசம் தாண்டி பயணமாம், உலகின் முதல் சாதனையாம் உன்னதமான சாதனையாம். வாங்க என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்கிறத பார்க்கலாம். விண்வெளியில் பயணம் செய்தது எது? எது விண்வெளியில் பயணம் செய்தது? சந்திரயான். சந்திரயான் எதை சந்திக்க சென்றது? எதை சந்திக்க சென்றது? சந்திரனை சந்திக்க போனது. அடுத்தது வியாழனுக்கு செயற்கைக்கோள் அனுப்பினால் என்ன பெயர் வைப்பாய்? இப்போ நீங்கள் வியாழனுக்கு ஒரு செயற்கைக்கோள் அனுப்புறீங்க, என்ன பெயர் வைப்பீங்க? நான் எழுதியிருக்கேன் ஜூபிட்டர் 1. உங்களுக்கு கற்பனையில் என்ன தோணுதோ நீங்கள் அதை எழுதலாம். அடுத்ததாக வாங்க புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பக்கம் 1ல் நமக்கு அதுக்குண்டான விடைகள் இருக்குது. படித்து பார்த்து எழுதணும். ஒரு பகுதியில் நிலவும் வெப்பம், காற்று, குளிர் முதலியவற்றின் நிலையை என்னவென்று கூறுவோம். இப்போ வானிலைன்னு சொல்லலாம், தட்பவெப்ப நிலைன்னு நாம் சொல்லலாம். செயற்கைக்கோளின் பயன்கள் இரண்டினை எழுதுக. 1 கனிம வளம், கடலில் உள்ள வளங்களையும் அறிந்து கொள்ள உதவுகிறது. 2 தகவல் தொடர்புக்கு உதவுகிறது. இன்னும் நிறைய பயன்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடித்தது கூட எழுதலாம். மெய் இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் இடம்பெற்ற பாடல் வரியை எடுத்து எழுதுக. இப்போ எல்லை இல்லா நற்பயனை. இப்போ இல்லை அப்படின்னாலும் நமக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்குது. அடுத்ததாக இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அந்த பாடலை பார்த்துட்டு நம்ம எழுதணும். நான் எழுதியிருக்கேன் பட்டு, விட்டு, இட்டு, விண்வெளி, மண்ணிலுள்ள இன், அருகில், உருவில், ரூ, கனிம, மனித, நீ. அப்போ இன்னும் ஒரு சில சொற்களும் இருக்குது, அதையும் நீங்கள் எழுதலாம்.
அடுத்தது எனக்கு பிடித்த உறவினருக்கு கடிதம் எழுதுவேன். இப்போ கடிதம் எழுதுறதை பற்றி கொடுத்துருக்காங்க. நாள் நம்ம என்னைக்கு எழுதுகிறோமோ அன்றைக்கி தேதி போட்டுக்கிறோம். இடம் எந்த இடத்துலேருந்து நம்ம எழுதுகிறோமோ நம்ம ஊர் பேர் போட்டுக்கிறோம். யாருக்கு நம்ம அம்மாக்கா, அப்பாக்கா, தாத்தாக்கா, பாட்டிக்கா, அத்தைக்கா, மாமாக்கா யாருக்கு எழுதுகிறோமோ எழுதிக்கிறோம். நான் அன்புள்ள அம்மாவிற்கு எழுதியிருக்கேன். நம்ம எழுதும் பொழுது ஃபஸ்ட் எடுத்து நம்ம என்ன கேட்போம்? நலம் நலமான்னு கேட்போம். நான் நலம், நீங்கள் நலமா? உங்கள் உடலை பார்த்து கொள்ளுங்கள். சரியான நேரத்திற்கு மருந்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சரியான நேரத்திற்கு உணவை சாப்பிடுங்கள். இப்படிக்கு அன்புள்ள மகள் மோகனா அப்படின்னு எழுதியிருக்கேன். அங்கே நம்மளுடைய அம்மாவோட அட்ரஸை நான் எழுதியிருக்கேன், முகவரியை. நீங்களும் அதே மாதிரி யாருக்கு எழுதுறீங்களோ அவங்களுடைய முகவரியை இங்கே எழுதணும். சொல்லியிருக்காங்க மழைக்கு ஒரு கடிதம் எழுதுக அப்படின்னு. மனதிற்கு இனிய மழையே, மீதி நாம் எழுதணும். நம்ம கற்பனையில் தோன்றக்கூடியதை நாம் எழுதலாம். நான் எனக்கு ஒரு சில வாக்கியங்கள் நான் எழுதியிருக்கேன். அன்புள்ள மழையே நலமா? உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். மழையில் நனைவது எனக்கு மிகவும் பிடிக்கும். மழை வரும் பொழுது காகித கப்பல் விடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ எப்போது எங்கள் ஊருக்கு வருவாய்? சீக்கிரம் வா. இப்படிக்கு உன் தோழி கவிதா. அப்போ உங்களுக்கு என்ன கற்பனை தோணுதோ அதையும் எழுதலாம். இதை நம்ம மாதிரியாக வச்சுட்டு நீங்கள் எழுதலாம். அடுத்ததாக படிப்பேன் மின்னுவேன். இங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை படிக்கணும். இரண்டு இரண்டு எழுத்துக்களாக சேர்த்து படிக்கிற மாதிரி நாம் நன்றாக படிக்க தெரியல, இதை எழுத்துக்களை கூட்டி படித்து நன்றாக படிக்கலாம். அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். கல், பலா, நாய், மாமா, தாகம், பாலம், கடல், வனம், முறம், வயல், காரம், பணம், பாசம், வாசல், பழம், சாயம், தாயம், இறால், காளான், பாடல், தாத்தா, சக்கரம், வாகனம், வற்றல், நண்பர், ஆப்பம், தந்தம், பம்பரம், மன்னன், ஆட்டம், தகரம், சாளரம், பட்டம், பள்ளம், அரசமரம், கட கட மட மட டம டம சல சல பல பல டம் டம் தட தட. இப்போ இதில் ஒரு சில வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஒத்த வாசியுடைய சொற்கள். அப்போ ஆட்டம், பட்டம், சாயம், தாயம் நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்னங்க நிறைய ஒத்த வாசியுடைய சொற்கள் இருக்குது, நீங்கள் எடுத்து எழுதலாம். வீட்டில் இருப்பவை முறம், பணம், பழம், காளான், வற்றல், ஆப்பம், பம்பரம், தகரம், பட்டம் நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு வீட்டில் இருக்க பொருள் வேறு ஏதாவது இருந்தாலும் எழுதலாம். அடுத்ததாக படிப்பேன் மகிழ்வேன். இதை படித்து பார்க்கணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அதுக்கு ஒன்றா சொற்கள் இங்கே இருக்குது. படம், படம், காளான் படம், அழகான காளான் படம், பயணம், பயணம், வாகன பயணம், எங்கள் வாகன பயணம். அடுத்தது ஒட்டகம், ஒட்டகம், நல்ல ஒட்டகம், உயரமான நல்ல ஒட்டகம், நாடகம், நாடகம், பார்த்த நாடகம், நாங்கள் பார்த்த நாடகம். அடுத்தது சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன். இங்கே ஒரு சொல் கொடுத்துருக்காங்க, நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க, நம்ம இணைத்து படிக்கணும். யார் தந்த மத்தளம், யார் தந்த பழம், யார் தந்த மஞ்சள், யார் தந்த கரகம், பாப்பா பார்த்த மான், பாப்பா பார்த்த பட்டம், பாப்பா பார்த்த காகம், பாப்பா பார்த்த படம், நான் கண்ட கப்பல், நான் கண்ட மான், நான் கண்ட சக்கரம், நான் கண்ட கடல், நான் உண்ட அப்பளம், நான் உண்ட ஆப்பம், நான் உண்ட காளான், நான் உண்ட பழம். அடுத்ததாக இங்கே ஒரு பாடலை கொடுத்து கீழே வினா கேட்டிருக்காங்க. படிப்பேன் சிறகடிப்பேன், வந்தவர் யார்? காகங்கள் பறந்தன, மான்கள் பயந்தன, மரங்கள் பார்த்தன. கர் கர் சத்தம் சத்தம், கர் கர் வந்தவர் யார்? அப்போ வந்தவர் யாருன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சில வினாக்கள் கொடுத்துருக்காங்க. வந்தவர் யார்? முகங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே யார் கர் கர்னு சத்தம் போட்டு வருவாங்க? சிங்கம். பயந்தவை எவை? எவையெல்லாம் பயந்தன? மான்கள் பயந்தன. அப்போ மான்கள். அடுத்து ஐ செய்யலாம்ங்கிற ஒரு பகுதி. இதில் வந்து என்ன மளிகை கடை இருக்குது. மளிகை கடையில் பொருள்கள்லாம் இருக்குது. பாசிப்பயிறு, சீரகம், உளுந்து, வெந்தயம், கடலைப்பருப்பு, மிளகு, கடுகு, துவரம்பருப்பு, மஞ்சள், கொண்டைக்கடலை, கருப்பட்டி, எண்ணெய், கடலை மிட்டாய், பூண்டு, புளி, இஞ்சி, முட்டை, வழலை கட்டி, வழலை கட்டினா சோப்பு. அடுத்தது கோதுமை, வெல்லம், வெங்காயம், அரிசி, உப்பு, மிளகாய் வற்றல். இதை கொண்டு இங்கே ஒரு குறுக்கெழுத்து கட்டம் கொடுத்துருக்காங்க. விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புதல். இப்போ பாருங்கள், இஞ்சி, மஞ்சள், மிளகு, கடுகு, எண்ணெய், பூண்டு, உப்பு, கருப்பட்டி. நம்ம போடக்கூடிய எழுத்து இரண்டு பக்கம் பொருந்த மாதிரி இருக்கணும். வழலை கட்டி. அடுத்தது வாங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? பாட்டி வடை செய்ய நினைக்கிறார், என்னென்ன பொருள்கள் வாங்குவார்? இப்போ பாட்டி வடை செய்ய நினைக்கிறார், இங்கே கடையில் என்னென்ன பொருள் வாங்குவார்னு எழுதியிருக்காங்க. நான் கடலைப்பருப்பு, வெங்காயம், சோம்பு, பூண்டு, எண்ணெய், இஞ்சி, உப்பு எழுதியிருக்கேன். நீங்கள் வடை செய்கிறதுக்கு வேறு தேவையான பொருள்கள் இருந்தாலும் நீங்கள் எழுதலாம். இறுதி எழுத்து ஒன்று போல் உள்ள உணவுப் பொருள்கள் யாவை? மிளகு, கடுகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பூ, வெந்தயம், வெங்காயம், இம். நீங்கள் இன்னும் இறுதி எழுத்தில் ஒரே மாதிரி முடியக்கூடிய பொருட்களை எழுதலாம். அடுத்ததாக கடையில் கிடைக்கக்கூடிய பொருள்கள். இங்கே பொருள்கள்லாம் கொடுத்துருக்காங்க. உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு, எண்ணெய், மஞ்சள் தூள், வாழைக்காய், வாழைப்பூ. இப்போ நம்ம இது எது கடையில் கிடைக்கும் கிடைக்காது எழுதலாம். இங்கே இருக்கிற மளிகை பொருள்கள்லாம் இங்கே கிடைக்குது. உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, இஞ்சி, எண்ணெய், மஞ்சள் தூள். பாசிப்பயிறுங்கிறது பாசிப்பருப்புலாம் நமக்கு வந்துடும். கிடைக்காது எது கிடைக்காதுங்க? வாழைக்காய், வாழைப்பூ காய்கறிகள் இங்கே கிடைக்காது. அடுத்ததாக ஒன்று கொடுத்துருக்காங்க, கடைக்கு ஒரு அறிவிப்பு பலகை தயார் செய்க. இப்போ நம்ம ஒரு அறிவிப்பு பலகை ஒரு மாடலாக நான் செஞ்சுருக்கேன், நீங்களும் இதே மாதிரி செய்யலாம். கடைக்கு பேர் அண்ணாச்சி மளிகை கடை. விலையோ குறைவு, தரமோ உயர்வு. தரமான மளிகை பொருள்கள் குறைந்த விலையில் இங்கு கிடைக்கும். வாரீர் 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 நான் தயார் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு கற்பனைக்கு உண்டானதை நீங்கள் வரையலாம். நன்றி குழந்தைகளே.